நடிகர் பாண்டு, இவரை உங்களுக்கு தெரிந்திருக்கும் friends. இவரை 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி இரவு 10 மணிக்கு வந்து என்னை சந்தி அப்படின்னு சொல்லி மக்கள் திலகம் இவருக்கு ஃபோன் செய்கிறார். இவர் சென்று அவரை எம்ஜிஆரிடம் கேட்கும் போது, எனக்கு நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு தெரியல, அதற்கு ஒரு கொடி வரைஞ்சி டிசைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னார். அதே போல் அவருடைய சின்னமான இரட்டை இலை வடிவத்தையும் வரைந்து கொடுத்தார். இந்த மகத்தான பணிகளை செய்த பாண்டவர்கள் தற்சமயம் நம்மிடம் இல்லை.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.